ஒன்பது மைய தவத்துல இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஒன்பது மையத்தில் ஏழு மையம் நம்ம உடம்புலே இருக்குது. ஏழு மையங்கள் மீதும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் தவம் பண்ண போகிறோம். எட்டாவது வந்து சக்தி களம், பேரியக்க மண்டலம், துரியாதீத தவத்தில் அன்னைக்கு பண்ண மாதிரி மேலே பண்ண போகிறோம். அதையும் தாண்டி சுத்த வெளி, சூரியன் சந்திரன் விண்மீன்கள்லாம் ஒரு எல்லைக்குள்ளே இருக்குது. அந்த எல்லையை தாண்டி போயிட்டால் தான் அதுக்கு எல்லையே இல்லாத சுத்த வெளி இருக்குது. அதுதான் ஒன்பதாவது மையம். அந்த மையத்தில் அஞ்சு நிமிஷம், அதுக்கு கீழே பேரியக்க மண்டலத்தை நாலு நிமிஷம், இந்த மையங்களெல்லாம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பண்ணுறோம். இந்த நாளமில்லா சுரப்பிகள் சயின்ஸ் படி உடம்புல எங்கெங்கே இருக்குதோ அதை விஞ்ஞான கருவிகள் மூலமாக, நுண்ணோக்கி மூலமாக பார்க்கலாம். ஆனால் யோகாவில் சொல்கிற மையங்கள், சக்கரங்கள் அப்படின்றத பார்க்க முடியாது. ஆனால் அது ஒன்று ஒன்றும் இருக்குது, ஒன்று ஒன்று ஒவ்வொரு கவரில் கலரில் இருக்குது அப்படின்னு யோகிகள் அகக்காட்சியாக பார்த்து சொல்கிறாங்க. உதாரணம் மூலாதாரம், ரூட் சக்கரா, இது வந்து டார்க் ரெட், மெரூன் ரெட்டில் இங்கே மையம் இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் நீங்கள் உடலில் என்ன தான் நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியோ என்ன தான் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலும் அந்த மூலாதாரம் ரெட்டு இது தெரியவே தெரியாது. புரியுதுங்களா? அதே மாதிரி சுவாதிஷ்டானம், அது வந்து ஆரஞ்சு நிறம், அதுக்கு மேலே மணிப்பூரகம் மஞ்சள் நிறம், அதுக்கு மேலே அநாகதம் பச்சை நிறம், அதே மாதிரி விசுத்தி நீல நிறம், அதே மாதிரி அம் அப்படின்னு மந்திரம் சொல்லக்கூடிய ஆகினை கருநீலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் அதே மாதிரி இண்டிகோ வைலட் அப்படின்றாங்க. அப்போ அந்த விப்ஜியார்னு இருக்குது இல்லையா, ஒரு வானவெளியில் ஏழு நிறங்கள் இருக்குது. அந்த மாதிரியான நிறங்களை இந்த ஒவ்வொரு மையத்துலேயும் அந்த மாதிரியான நிறங்கள் உடைய இதழ் பெட்டல்ஸே இருக்குதுன்றாங்க. மூலாதாரத்தில் நாலு பெட்டல்ஸு, அதுக்கு மேலே சுவாதிஷ்டானத்தில் ஆறு பெட்டல்ஸு, மணிப்பூரகத்தில் பன்னெண்டு பெட்டல்ஸு அப்படின்னு அந்த மாதிரி எண்ணிக்கையில் கூட சொல்கிறாங்க. ஆனால் அதுவெல்லாம் சாதாரண கண்ணாடிக்கோ மைக்ரோஸ்கோப்புக்கோ தெரியவே தெரியாது. ஞானிகள் அதை தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அகக்காட்சியால் பார்த்து அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஒன்பது மைய தவம் பண்ணுறதுனால மெயின் ஒன்பது மையத்தில் புருவ மத்தியில் ஆகின பண்ணுறோம் பாருங்கள். அது நாளமில்லா சுரப்பிகளை எதை நல்லா தூண்டி வேலை செய்ய வைக்குதுன்னா பிட்யூட்ரி சுரப்பியை நல்லா தூண்டி வேலை செய்ய வைக்குது. இந்த பிட்யூட்ரி சுரப்பி ஏழு நார நாளமில்லா சுரப்பிகளுக்கு மாஸ்டர், தலைமை சுரப்பி.
வித்தியாசம்.
ஸோ உடலுக்கு மாஸ்டர் கிளாண்ட் பிட்யூட்ரி சுரப்பி. ஏழாவதாக உச்சந்தலையில் இருக்கிற பீனியல் மனதுக்கு மாஸ்டர் கிளாண்ட். அப்போது உடலுக்கு மாஸ்டர் கிளாண்டாக இருக்கிற பீனியலையும் மனதுக்கு மாஸ்டர் கிளாண்டாக இருக்கிற உச்சந்தலையில் இருக்கிற பீனியல், பூர்வ மத்தியில் இருக்கிற பிட்யூட்ரி, இதை ரெண்டையுமே இந்த தவத்தின் மூலமாக நல்லா அதனுடைய பணிகளை நம்ம செய்ய வைக்கிறோம். அப்போ அதனுடைய ரிசல்ட், விளைவு என்னன்னா நமக்கு நல்ல வந்து உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல மன ஆரோக்கியம் கிடைக்கும். நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்குது, நல்ல மன ஆரோக்கியம் இருக்குதுன்னா நம்ம எப்படி இருப்போம்? ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடாக இருப்போம் இல்லையா? அப்போது அந்த மாதிரியான ஒரு நிலை இந்த தவத்தின் மூலமாகவே நமக்கு கிடைக்கும்.
புதிய பொருள் பொருள் செலவு தேவையில்லை, எங்கேயும் போய் வர நேரம் செலவில்லை. இருக்கிற இடத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இந்த தவம் பண்ணிட்டா போதுமானது. அத்தகைய உடல் ஆற்றலும் கிடைக்கும், அத்தகைய மன வளமும் நமக்கு, உயிர் வளமும் உடல் வளமும் இந்த தவத்தினால நமக்கு கிடைக்கும். உளவியல் ரீதியாகவும் பல பயன்கள் இந்த தவத்தினால நமக்கு கிடைக்குது. அது இப்போ அந்த தவம் பண்ணும்போதே உங்களுக்கு கூடவே அதை அப்படியே வர்ணனையாகவே நான் சொல்லிக்கிட்டு வரேன், சரிங்களா? ம் சார் வந்துடுவாரா? இப்போ எவ்வளோ நேரம் ஆகும்? வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ம் வந்துட்டோம் வந்துட்டோம். அவர் முதல்ல இருந்து ஒரு குரு வாழ்க, குருவே துணை. ஒன்பது மைய தவம். இப்போ நம்ம ஏழாவதாக கற்றுக்கொள்ள போகிற ஒரு புதிய தவம், உடலுக்கும் மனதுக்கும் தொடர்பு உடைய ஒரு தவம். உடலால் ஆரோக்கியமாகவும் மனதால் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் இந்த தவம் நமக்கு மிக சிறப்பாக கை கொடுக்கும். ஒன்பது மைய தவம். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathri maharishi அவர்களுக்கு வணக்கம். தவம் ஒன்பது மைய தவம். துவக்கம் மூலாதாரம். மூலாதாரம் மண்ணுக்குரிய மையம். முதுகுத்தண்டின் அடிபாகத்தில் பால் உணர்வு சுரப்பி இருக்கும் இடம். பஞ்சபூதங்களில் இது மண்ணுக்குரிய மையம். இங்கு மனம் குவித்து தவம் இயற்ற இயற்ற சாந்தி தவம் என்பதில் என்னென்ன பயன்களோ அவை அனைத்தும் நமக்கு கிடைக்கும். மன அமைதி, அஜீரணம் குணமாகும், ஜுரம் குணமாகும், தலைவலி உடல்வலி குணமாகும். பூமி பற்றிய ஆராய்ச்சி அறிவு, அதாவது புதை பொருள் ஆராய்ச்சி அறிவு மிகும். இப்போ மூலாதாரத்தில் தவம் பண்ணலாம். சுவாதிஷ்டானம், இது நீருக்குரிய மையம். அட்ரீனல் சுரப்பி, அந்த சுரப்பியை சிறப்பாக இயக்கக்கூடியது. தொப்புள் பகுதியிலிருந்து கீழ்ப்பக்கம் நான்கு அங்குலம் கீழே.
அப்போ அடி வயிற்று பகுதியில் நினைவை குறித்து தவம் ஏற்ற ஏற்ற அட்ரீனல் சுரப்பி சிறப்பாக இயங்கும். அதிகமாக சுரந்து அசுர வளர்ச்சி அடையாமலும் மிக குறைவாக சுரந்து டுவார்ஃப் என சொல்லக்கூடிய சித்திரக்குள்ளர்களாக மனிதர்கள் வளர்ச்சி இன்மையையும் தடுக்கக்கூடிய ஒரு மையம். அதிக கோபம், அதிக கவலை, அதிக பொறாமை வரும்போதெல்லாம் இந்த அட்ரினல் சுரப்பி அதிகமாக தன்னுடைய ஹார்மோனை சுரக்கும். அதை கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த மையத்தில் தவம் பண்ணுறது சப்போர்ட் பண்ணும். இந்த அட்ரினல் நீருக்குரிய மையமான சுவாதிஷ்டானத்தில் ஒரு நிமிடம் இரண்டு நிமிடத்துக்கு குறைவாக தவம் பண்ணுவது நல்லது. ஏனென்று சொன்னால் பில்லி, சூனியம், ஏவல் என்று சொல்லக்கூடிய தீய சக்திகளை கொண்டு ஆவிகளோடு தொடர்பு கொண்டு இடுகாட்டில் பூஜை செய்து பிறருக்கு செய்வினையெல்லாம் செய்யக்கூடியவர்கள்தான் இந்த மையத்தில் அதிக நேரம் தவம் ஏற்றுவார்கள். அது மட்டுமல்லாமல் உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்கள், இறந்தவர்களுடைய ஆவியோடு தொடர்பு கிடைக்கும். அதனால் இங்கு குறைந்த நேரம் தவம் ஏற்றுவது சிறந்தது. மணிப்பூரகம், இது நாளமில்லா சுரப்பிகளில் கணையம் என்று சொல்லக்கூடிய மிக பெரிய சுரப்பியை மிக சிறப்பாக இயங்கச் செய் இயக்கச் செய்ய வல்லது. கணையம் என்ற பான்கிரியாஸ் என்ற நாளமில்லா சுரப்பி தன்னுடைய பணியை சிறப்பாக செய்யும் பொழுது எந்த அளவு இன்சுலின் இரத்தத்தோடு கலக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு மட்டும் சுரந்து உடல் ஆரோக்கியத்தை சரியாக வைத்துக்கொள்ளும். நாம் உண்ணும் உணவில் மிகையாக சர்க்கரை இருந்தாலும் மிகையாக உப்பு இருந்தாலும் அவற்றையெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இரத்தத்திற்கு வேண்டிய அளவு மட்டுமே இது அனுப்பி வைக்கும் மிக உன்னதமான ஒரு மையம் கணையம், அதாவது மணிப்பூரகம். பஞ்சபூதங்களில் இது நெருப்புக்குரிய மையம். மழைக்காலம் குளிர்காலங்களில் சூழ்நிலை சுற்றுப்புறம் குளிர்ச்சியாக இருக்கும், நம்முடைய உடலும் குளிர்ச்சியாக இருக்கும். ஆகவே நாம் ஒவ்வொரு வேளை உணவு உண்ணும்போது விரைவில் ஜீரணம் ஆகாது. அந்த ஜீரணம் ஆவதற்கு உடலில் போதிய வெப்பம் தேவை. இந்த மணிப்பூரக மையத்தில் நாம் தவம் நம்முடைய வாழ்நாளில் வாரந்தோறும் தினசரி ஒரு நாள் இந்த தவத்தை செய்வதாக பழகிக்கொண்டால் அந்த ஜீரணமின்மை என்பது இல்லாமல் மிக சரியான நேரத்தில் உணவு ஜீரணமாகி வளர்ச்சிதை மாற்றம், உணவு ஏழு தாதுக்களாக பிரிதல், கழிவுப் பொருள் வெளியேற்றம் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். புலன் கடந்த அறிவு என்று சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா சென்சாரி பர்செப்ஷன் நமக்கு கிடைக்கும்.
மிக தொலைவில் அயல் நாடுகளில் அயல் ஊர்களில் உள்ளவர்களுக்கு கூட இங்கிருந்து தவம் இயற்றி வாழ்த்துக்களை, சங்கல்பங்களை அவர்களுக்காக நாம் இங்கிருந்தே செய்வது அவர்களுக்கு அந்த வெற்றியை கொடுக்கும்.
கோயில்களுக்கு சீக்கிரம் போகணும், அது ரொம்ப முக்கியம். போகணும்னா இல்லைன்னா ரெண்டு மாதம் போகக்கூடாது. அதுக்கு ப்ரே பண்ணணும்.
அடுத்ததாக அநாகதம். தைமஸ் என்று சொல்லக்கூடிய சுரப்பி நெஞ்சு குழியிலிருந்து நான்கு அங்குலம் மேற்புறமாக இதயம், இதய சக்கரம், ஹார்ட் சக்கரா என்று சொல்லக்கூடியது தைமஸ். தைமஸ் என்ற சுரப்பி தன்னுடைய ரசாயனம், என்சைம், நொதிப்பொருள் இதை மிக சரியான அளவில் சுரக்க இங்கு தவம் இயற்றுவது துணை புரியும். பஞ்சபூதங்களில் தைமஸ் என்று சொல்லக்கூடிய அநாகதத்தில் மெடிடேஷன் பண்ணும்போது இது காற்றுக்குரிய மையமாக செயல்படுகிறது. இதயத்துக்கு இங்கு இயற்றுகின்ற தவம் மிக பாதுகாப்பாக இருக்கும். வந்த இதய நோய்களையும் இனி இதயத்துக்கு நோய் வராமலே பாதுகாக்கக்கூடிய இந்த அநாகத சக்கரத்திற்கு நோய் எதிர்ப்பு காவலன் என்ற பெயரும் உண்டு. உடல் ரீதியாக மன ரீதியாக தைரியம் இல்லாமல் இருப்பவர்கள் அச்சம், கோழைத்தனம், செயல்திறம் குன்றி இருப்பார்கள். அவர்களெல்லாம் இன்ன இந்த அநாகத சக்கரத்தில் நாள்தோறும் இந்த ஒன்பது மைய தவத்தை செய்து கொண்டு வந்தால் அவர்களிடம் தன்னம்பிக்கை, மனோதிடம், துணிச்சல், தைரியம், செயல்திறனில் முன்னே முன்னேற்றம் ஆகியவை அனைத்தும் கிட்டும். பிறந்ததிலிருந்து நாம் ஒரு நாற்பது வயது அடையும் வரை இந்த அநாகத சக்கரம் ஒரு தீப்பெட்டி அளவுக்கு இருக்கும். நாற்பது வயதை கடந்த பிற்பாடு படிப்படியாக இதனுடைய அளவு குறைந்து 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 ஒரு பட்டாணி அளவிற்கு சுருங்கிவிடும். காரணம் நம்முடைய குடும்ப கடமை. மகன் மகள்களை படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், சொத்து சேர்க்கணும், திருமணம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா தொடர்ந்து சில கடமைகள் நமக்கு குடும்பத்தில் இருக்கும். இதை அடுத்தடுத்து நம்ம செய்துக்கிட்டே வரும்போது நம்மை அறியாமலேயே நமக்கு மன அழுத்தம், மன உளைச்சல் அப்படிங்கிறது வரும். வீடு கட்டவோ திருமணத்துக்கோ நகை வாங்கவோ நாம் என்ன பண்ணுவோம், இருக்கிற நம்முடைய சேவிங் பத்தலைன்ற பட்சத்தில் கடனெல்லாம் நம்ம வாங்குவோம். ஸோ அந்த ஒரு மன அழுத்தத்தினால இந்த தைராய்டு சுரப்பி சுருங்கி விடுகிறது.
மெயின் ரோடா மெயின் ரோடு பெட்ரோல் பங்க் முன்ன இருக்கிறது. அது லெஃப்ட்லேயே போய் சுத்தூர் ராவாலா?
பெட்ரோல் பங்க் முன்னாடி அதே லெஃப்டே வந்தீங்கன்னா ரெண்டாவது ரோடு ரைட்டில் பஸ் ஸ்டாண்ட், சர்வீஸ் ரோடு bus stand, main ரோட்டில்.
விசுத்தி தொண்டை குழி, அங்கே நம்ம தொட்டு கூட விரலால் ஒரு மூணு சுற்று சுற்றிக்கலாம்.
ஆ சார் கோபால் சார் கோபால் போகிறீங்கன்னா சார் ரைட்டில் வந்துடுங்க.
இது விண்ணுக்குரிய மையம்.
மெயின் ரோட்லேயே ரைட்டில் வந்துடுங்க.
நாளமில்லா சுரப்பிகளில் தைராய்டு, பாராதைராய்டு என்ற சுரப்பிகள் இருக்கின்ற இடம்.
சர்வீஸ் ரோட்டில். சர்வீஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பம்ப் எப்படி தெரியும்? பாருங்க சார். ரைட்லேயே பாருங்க, கிலோமீட்டர் வரும் பாருங்க. ரைட்லேயே பாருங்க.
இங்கு நாம் தவம் இயற்ற இயற்ற வான்காந்தத்திலிருந்து வருகின்ற ஆற்றல் விசுத்தி வழியாக தான் உடலுக்கு உயிர் ஆற்றலாக ஜீவகாந்தமாக ஊடுருவி அனைத்து பகுதிகளுக்கும் செல்கிறது.
ரைட்டில் மெயின் ரோடு, சர்வீஸ் ரோடு.
பஞ்சபூதங்களில் விண் அல்லது உயிர் என்று சொல்லக்கூடிய முதல் பஞ்சபூதத்திற்கான மையம் விசுத்தி சக்கரம்.
நீங்கள் வந்து எந்த நீங்கள் வந்து
அயோடின் குறைவதால் உண்டாகக்கூடிய முன்கழுத்து கழலை என்கின்ற நோய் வராமல் தடுக்கலாம். வந்ததையும் படிப்படியாக போக்கிக் கொள்ளலாம்.
ஏ என்னன்னா சின்னதாக பாருங்க, மைண்டு டென்ஷன் கை கால் மனசு நீங்களே பார்க்கலாம்.
ஹை ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு என்று தைராய்டு அதிகமாக சுரந்தாலும் ஒரு நோய், தைராய்டு குறைவாக சுரந்தாலும் ஒரு நோய்.
நோய் நொடி வியாதி வந்துச்சுன்னா
ஆக அப்படிப்பட்ட நோயிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள விசுத்தி சக்கராவில் இரண்டு நிமிடம் தவம் இயற்றுவது நமக்கு துணை புரியும்.
உடல் ஆரோக்கியம் மனசு செம்மையாக ஆன்மீகம் சொந்தக்காரங்க யாரும் ஒரு தருமாற்றம் கை கால் மிஷின் மாதிரி போயிட்டு நேற்று போனால் ஏழு எல்லாம் உணர்ச்சி
ஆகினை இரு புருவ மத்தியில் தவம் இயற்றுகிறோம். ஏற்கனவே ஆகினை தவத்தில் என்னென்ன பயன்கள் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறோம். மனம் எட்டு முதல் பதிமூன்று என்ற குறைவான ஆல்பா அமைதி நிலையில் இயங்கும். மனம் விழிப்பு நிலையில் இருப்பதால் எதிர்காலத்தில் ஒரு தீய வினைப்பதிவு ஆகாமிய கர்மம் வராமல் தடுக்கப்படும்.
இடம் மாறும், இடம் பழகும், அது எல்லாம் வந்து ஒரு நோய் இல்லை.
பொருள் மயக்கம், புலன் மயக்கம் ஏற்பட்டு ஆசை பேராசையாக விரியாமல் கட்டுக்குள் இருக்கும்.
எவ்வளோ ஒரு வருஷம்
ஆன்ம உணர்வு மேலோங்கும்.
யாரும் நடந்துட்டே இருக்கும். ஒரு நாள் நடந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உடம்புல சின்னதாக துருவிங்க, நீங்களே போயிருவீங்க.
உடலுக்கு தலைமை சுரப்பி என்று சொல்லக்கூடிய மாஸ்டர் கிளாண்ட் இந்த பிட்யூட்ரி.
என்னன்னா இப்போ நிறைய பேர் ஃபேனாக இருக்கும், ஃபேனாக ரெண்டு டைம் கை வச்சுட்டு ஃபேனாக இருந்தால் சொல்லிட்டு
இந்த பிட்யூட்ரி சுரப்பி நூற்றுக்கும் மேற்பட்ட ஹார்மோன்களை சுரக்கிறது. மற்ற நாளமில்லா சுரப்பிகள் மிக குறைந்த அளவே சுரந்தாலும் சுரக்காமற் போனாலும், மிக அதிக அளவு சுரந்தாலும் அதையெல்லாம் ஈடுகட்டி உடலுக்கு வேண்டிய அளவிற்கு தான் பல்வேறு ஹார்மோன்களை தயார் செய்து உடல் ஆரோக்கியத்தை எப்பொழுதுமே கவனத்தில் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது பிட்யூட்ரி சுரப்பி.
நீங்கள் சொல்லிட்டே சரி குறைஞ்சிச்சுன்னா மூணு மாதம் ஒரு மாதம் சார், ரெண்டு வருஷமா அந்த மாதிரி மூணு மாதம் ஏன் முடிஞ்சிருவாங்க. அதாவது ரெண்டு வருஷம் போயிட்டு இருக்காரு. மூணு மாதம் முடிஞ்ச உடனே வந்து சார், வாய்
இந்த சுரப்பி தன் பணியை செவ்வனே செய்ய உதவுவது ஆகினை தவம்.
ஆறு மாதம் நான் சொல்ற மாதிரி கேளுங்க. ஏற்கனவே சொன்னதான், சனிக்கிழமை ஆக்ஷன் போயிட்டு வாங்க. முடிஞ்ச ஃபாஸ்டிங் உங்க உடம்பு ஆரோக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சனிக்கிழமை மட்டும் பார்த்து பார்த்து ஏற்றி டிஃபன் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை போயிட்டு அவங்க விரதம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
துரியம் உச்சந்தலையில் நினைவை செலுத்துகிறோம்.
டிஃபன் மட்டும் சாப்பிடாம இது வந்து பெரிய இல்லை, இது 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 என்ன அந்த சனிக்கிழமை அந்த சனிக்கிழமை கேரண்டி கிடைக்கும், சனிக்கிழமை தெளிவாக.
இங்கு மனதுக்கு மாஸ்டர் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பி உள்ளது.
இது எப்படி ஒர்க் பண்ணுறது?
இந்த பீனியல் சுரப்பி தன்னுடைய பணியை சிறப்பாக செய்வதற்கு உச்சந்தலையில் நினைவை செலுத்தி ஏற்றுகின்ற துரிய தவம் மிக உதவிகரமாக இருக்கும்.
சாப்பிட்டு எல்லாமே வரும், எல்லா பிரச்சனையும் வரும். ஒன்பது மணி வருவார், எட்டு மணிக்கு தான் வருவாங்க. பயப்பட நானும் பயப்படுவேன். சார் படம் வந்து
இங்கு தவம் ஏற்ற ஏற்ற மூளையின் பெரும்பாலான செல்கள் செயலுக்கு வருவதால் நல்ல நினைவாற்றல், நாம் செய்கின்ற பணிகளில் ஒரு செயல்திறன், விழிப்பு நிலை, இந்த பிறவியில் நாம் செய்த பிராரப்த கர்மம் நீங்குதல் ஆகிய பல பயன்களை பெறுவோம்.
யார் சும்மா என்ன போட்டு என்ன போட்டு வருவான். அவன் பிஸ்னஸ் அவன் வருவான். சரி, கிளீனிக் கிளம்பி அவங்களே நான் கேட்கவே இல்லை. அஞ்சு ஐநூறு சனிக்கிழமை நான் கூட சொல்கிறேன், அஞ்சு சப்ளைஸ் அவங்களே சொல்லுவாங்க.
தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய will power கிடைக்கப் பெறுவதால் நாம் திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்களை செய்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது.
நேரம் அது ஒரு மூணு நாள் நாலு நாள் சொல்கிறேன், நாலு ரூல் புதுசாக இருக்கும். அது என்ன விஷயம்னா, நாம் எப்போ தெளிவாக இருக்கும், எப்படி லோகம் வந்து டென்ஷனே இல்லாமல் இருப்பாங்க. இப்போ நம்ம பயப்படுறோம் அப்படியே ஒரு ரகசியம் தெரிஞ்சுன்னா என்ன பண்ணிடுவேன், சிரிச்சு தைரியமாக இருப்பாங்க. ஒன்றுமே நடக்காது. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு மட்டை இதாயிடுமா அதாயிடுமா அதை பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம். ஏற்கனவே இது பண்ண மாரி இருக்கும், இது புதுசாக இருக்க மாதிரி இருக்கும், நம்ம கையை விட்டா இந்த ஒரு
மெதுவாக மேலே உயர்ந்து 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 துவாதசாங்கம்.
சார் எப்படி ரெண்டு மூணு விஷயம் இருக்குது சார். அப்படியே நீங்கள் அந்த மைண்ட் செட் போகாதீங்க. நான் சொல்றது உங்களுடைய விஷயத்தை பயத்தையோ ஒரு ப்ராப்ளத்தையோ குழப்பத்தையோ ரெண்டு விஷயத்தை நல்லது முடிஞ்சு போச்சு சரியா?
கவிதாக்கு நான் தொட்டு உணர்த்துறேன்.
நான் இப்படியே மாற்றி சொல்லியிருந்தா என்ன பண்ணுவீங்க சார்? இப்போ தான் சார் டைம் சூப்பராக இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? தொட்டு நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டீங்க அந்த மாதிரி நினச்சிக்கலாம். நான் ஏன் சொல்லி வைக்கிறேன்னா, அடுத்த வாரமே கூட உங்களுக்கு சின்னதாக ஒரு பயம் வந்த மாதிரி ஃபீல் வரும். அது இல்லைன்னு நினச்சிக்கோங்க. பயம் போகணும், குழப்பம் போகணும், இது ஒரு மாதிரி ஆகிடும்,
உச்சிக்கு மேலே ஒரு உயரம்.
அந்த மூணு விஷயத்தை சனிக்கிழமை நிறைய ஃபாஸ்டிங், ஞாயிற்றுக்கிழமை நிறைய டென்ஷன், கோவப்படாம முடிஞ்சால் ஜாமீன் லீவுனா பரவாயில்ல, இல்லைன்னா டேரெக்டாக டைம் வந்து அவங்க டேரெக்டாக உதவி பண்ணுங்க. நம்ம வளர்ச்சிக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அது தெரியாம கை நீட்டுறவங்க அதை கையை போகிறோம் தெளிவாக சொல்லுங்க. அதுக்கு வந்து டேரெக்டாக சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு நாள் கடையை விட்டு அவங்க வேலைக்கு போக சொல்லுங்க. உதவிகளை எப்படி வேணாலும் செய்யலாம், கையில் மட்டும் போகாது. ஒரு நாள்
மெதுவாக மேலே உயர்ந்து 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 செல்கிறோம். சந்திரன்.
சார், அதாவது எனக்கு மட்டும்தான் தெற்கு செட் ஆகும், நல்லா புரியுது. அதுக்கு அடுத்தது தெற்கு செட் ஆகும். அப்போ நீங்கள் நாலு திசையில இருந்து தெற்கு வந்து செட் ஆயிடுச்சுன்னா எல்லாமே செட் ஆகும். சார், தெற்குனா நான் பர்சன்டேஜ் சொல்கிறேன். கிழக்கு வந்து நூறு, மேற்கு எழுபத்தி அஞ்சு, தெற்கு ஐம்பது.
மெதுவாக மேலே உயர்ந்து உயர்ந்து செல்கிறோம்.
நார்மலாக இருக்கும். வேணாம்னு சொல்ல வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு உயிர் போயில ஒரு நாலு அஞ்சு வருஷம் வந்து தெற்கு ஃப்ளாட்டு வாங்கல, யாரும் வாங்க மாட்டாங்க.
சூரியன்.
ஃப்ளாட்டு வாங்க மாட்டாங்க. தெற்கு செட் ஆகாம வாங்குவாங்க. கட்டிச்சுட்டு ஒரு நாலு ஃப்ளாட் வாங்கிட்டு இப்போ இல்லை, ரெண்டு வருஷம் கழிச்சு. ஏதோ அமௌண்ட் அஞ்சு ஒரு அஞ்சு லட்சம் நல்ல இடமா பார்த்து தெற்கு வாங்கவே மாட்டோம். தெற்கு தான்
ம். இப்போ
உங்களுக்கு என்னைக்குமே கிழக்கு வடக்கு நல்ல ஒரு மேற்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சார், எழுபத்தஞ்சு பர்சன்ட் கிழக்கு.
ம். ம். இப்போ நான் கேட்குறது வந்து வடக்கு வாசல்.
சூரியனை மையமாக வைத்து எல்லா திசைகளிலும் மனதால் விரிந்து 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 செல்கிறோம்.
வாஸ்து வந்து அந்த எண்ணிக்கை பார்த்து கோணாசனம் தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் மனை கோணையான்னு பார்க்கணும்.
பேரியக்க மண்டலம்.
அதே எந்த டிகிரியில் எவ்வளோ கிராஸ்ல வருதுன்னு பார்க்கணும்.
ஒரு மண்டலம் வந்து
கோடான கோடி விண்மீன்கள் நிறைந்த இரவு வான காட்சியை மனதில் கொள்வோம்.
ஒரு பிரிவு தான் டிகிரி. எந்த சொல்றது எழுபது சதவீதம் வாஸ்து முப்பது வருஷம் பார்த்து அது ஜோசியம் எனக்கு சொல்லுவாங்க. சொல்லுங்க அவசியம் இல்லை, நல்லா தான். நான் சொன்னேன்னா நிறைய பேர் நம்புவாங்க. ஏன் அதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் சரியாயிடும். ஒரு ஒரு ரொம்ப முக்கியம். ஒரே எல்லாமே வராங்க.
எனக்கு
சேல்ஸ் எல்லாமே சேல்ஸ். நான் சொன்னது முடிச்சுட்டு அப்புறம்
சரி.
முடிச்சு ஃபாலோ பண்ணுறேன். டவுட் வந்து ஃபோன் பண்ணுங்க. தெற்கு வந்து வாஸ்து பெஸ்ட்.
பேரியக்க மண்டலத்தை சூழ்ந்தும் அழுத்தியும் அப்பாலும் நீக்கமற நிறைந்திருக்கிற சுத்த வெளி.
ஆனால் வந்து எனக்கு அனுப்பிச்சு விஜய் ரேஷன் கார்டு யாரு ரொம்ப உங்களுக்கு வந்து பிரிண்ட் மொபைலில் போட்டு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, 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 இல்லை சார், நம்ம ஆட்கள்
ஆமாம், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, கண்டிப்பாக அனுப்புங்க. அனுப்பிச்சு நான் ஷேர் பண்ணுறேன். ஆ போட்டு பேசி விட்டுருங்க. அது விசிட்டிங் கார்டு நம்ம அக்கௌண்ட்டே அது தனி. நான் போட்டு
சரி.
பிரிண்ட் போட சொல்கிறேன்.
வாழ்க வளமுடன். மெதுவாக சுருங்கி பேரியக்க மண்டலம். மேலும் சுருங்கி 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 சந்திரன், சூரியன். மேலும் சுருங்கி சுருங்கி சந்திரன்.
மேலும் சுருங்கி சுருங்கி துவாதசாங்கம். உச்சிக்கு மேல் ஒரு முழ உயரத்தில் நிற்கிறோம். மெதுவாக துரியத்திலே அமர்கிறோம். வாழ்க வளமுடன். தவத்தை நிறைவு செய்து கொள்ளவிருக்கிறோம். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். சங்கல்பமும் வாழ்த்துக்களும். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். ஆசான் அருட்தந்தை அவர்கள் அருளிய வேதாத்திரியம். வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. மெதுவாக இரு கைகளை உரசி முகத்தின் மேலே ஒற்றி ஒரு முறை முகத்தை வருடி விட்டுக்கிட்டே தலைக்கு மேலே குவிச்சு ஒரு ஆழமான மூச்சு இழுத்து விடலாம். மெதுவாக கைகளை பக்கவாட்டில் தளர்த்தி முகத்துக்கு நேராக கொண்டு வந்து மெதுவாக கண்களை திறந்து கைகளை பார்த்துக்கலாம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
செம ஃபீல் மேடம். இங்க வச்சு நீங்க எப்படி இழுங்க அப்படியே போயினே இருக்கு அப்படியே ஜூன்னு.
நல்லா இருந்ததா? ஆ பொய்யன்னு போச்சா? நல்லா நல்லா அப்படியே இழுத்து செலுத்துருச்சா? நல்லா ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க, டெப்த்தாக போயிருக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது ராஜசேகர்?
எனக்கு இங்கே மேலே பெயின் ஆ நல்லா ஆக்டிவேட் ஆச்சு.
தூரியம் நல்லா ஆக்டிவேட் ஆச்சு. இந்த மையங்கள் அவ்வளோ சீக்கிரம் பிடிபடாது.
எனக்கு லேசா இழுத்துச்சு மேடம். அப்படியே ஃபுல்லா இழுக்குது ஜூன்னு அப்படியே.
இழுக்குது அப்படியே.
ஏன்னா அன்னைக்கு நீங்கள் துரியாதீதத்துக்கு இல்லை இல்லையா, உடம்பு சரியில்லைன்னுட்டு.
ஆ.
சரி, அதெல்லாம் உங்களுக்கு தோகமாக இருக்கும், என்ன ஏதுன்னே தெரியாதுன்ட்டு தான் கிட்ட வந்து சொல்லிட்டு தொட்டால் தான் நீங்கள் அதிர்ச்சி அடைய மாட்டீங்க. நான் பாட்டுக்கு அமைதியாக வந்து தொட்டால் ஒரு மாதிரி திக்குன்னு ஆகும் இல்லையா, அது தவத்துக்கு இடையூறாயிருக்கும்.
ஆமாம்.
எப்பவுமே அப்படி பண்ண மாட்டோம். அதனால் கிட்ட வந்து சொல்லிட்டு பண்ணுவோம்.